வாங்க, இன்றைக்கி நம்ம spring onion paruppu usili எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக spring onion வாங்கிக்கலாம். அவங்கள வெங்காயம் தனியாகவும் வெங்காயத்தாள் தனியாகவும் கட் பண்ணி வச்சுப்போம். ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே கடலப்பருப்பை ஊற வச்சு வச்சுக்கணும். இப்போ கடலப்பருப்பு ஊறி இருக்குது ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். ஊறின கடலப்பருப்பு, மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உப்பு. இந்த விழுது அரைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்துப்போம். அதில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை மட்டும் போட்டு வெறுமனை வதக்குவோம். இப்போ இவங்க மேலேயே நம்ம அந்த வெங்காயத்தாளையும் போட்டு வதக்கிட்டு இவங்களுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு வதக்குவோம். இவங்க நல்லா வதங்கிட்ட பிறகு இவங்களை ஒரு தட்டில் எடுத்து தனியாக வச்சிடணும். நம்ம ஓரமாக தட்டில் வச்சிடலாம். இப்போ அதே வாணலிலேயே மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு தாளிப்பு போட்டுட்டு அரைச்சி வச்ச விழுதை போட்டு சிம்மில் போட்டு கருவேப்பிலையும் போட்டு மெல்ல கலருங்க. மெல்ல கலரிட்டே இருக்கிற பொழுது இவங்களை அப்படியே உதிர் உதிராக மணல் மாதிரி வருவாங்க. சிம்மில் வச்சு தான் கலரணும். மணல் மாதிரி வந்த பிறகு வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தாலையும் வெங்காயத்தையும் போட்டு ஒரு கலரு கலரி எடுப்போம். எடுத்தோம்னா சூப்பரான டேஸ்டியான நல்ல கார சாரமான வெங்காயத்தாள் சைட் டிஷ் பருப்பு உசிலி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.